முன்பெல்லாம் வயற்காட்டு வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பழைய சாதத்தில் உள்ள நீர்த்த நீரை அருந்திய பின்னரே செல்வது வழக்கம். விவசாய பணியின் இடையே அவர்கள் சாப்பிடுவது பழைய சோறும் சின்ன வெங்காயமும் தான். காலப்போக்கில் பழைய சாதம் சாப்பிடுவது என்பது கௌரவ குறைச்சலாக கருதப்பட்டது. இதனால் பழைய சாதத்தில் உள்ள பயன்கள் தற்போதுள்ள தலைமுறைக்கு தெரியாமலேயே போய்விட்டது. இந்நிலையில் தற்போது அமெரிக்காவைச் சேர்ந்த ஆராய்ச்சி நிறுவனம் பழைய சாதத்தை ஆராய்ந்துள்ளது. அதில் ஏராளமான நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் இருப்பதை கண்டறிந்துள்ளது. அப்படி பழைய சாதத்தில் என்னதான் உள்ளது? இன்றைய நவீன காலகட்டத்தில் பழைய சாதத்தில் உடலுக்கு தேவையான பலன் இருக்கு என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. முதல் நாள் தண்ணீர் ஊற்றி வைத்துவிட்டு மறுநாள் நாம் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் அதிக அளவு வைட்டமின்கள் இருக்கிறது என கூறுகின்றனர் அமெரிக்க மருத்துவர்கள். குறிப்பாக நமது உடலின் சிறுகுடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அதிகமாகி நமது உணவு பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதாம். பொதுவாக கிராமத்தில் கஞ்சி சாப்பிடும்போது கஞ்சியுடன் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவதுதான் வழக்கம். சிறிய வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி பெருகுவதால் வைரஸ் காய்ச்சல் என எந்த ஒரு காய்ச்சலும் நம்மை அண்டாது. இரவு வேளையில் தண்ணீர் ஊற்றி வைப்பதால் சாதத்தில் அதிக அளவு நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறது. இதனை காலை வேளையில் உணவாக எடுத்துக்கொள்வதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது. மேலும் உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்று வலி போன்றவற்றையும் குணப்படுத்துகிறது. இந்த பணியோடு நின்று விடாமல் மலச்சிக்கல் பிரச்சனைகளை தீர்த்து உடலை சீராக இயங்கச் செய்கிறது. ஆனால் சூடாக தயாரித்த சாதத்தில் தண்ணீர் ஊற்றி சாப்பிடக்கூடாது. முதல் நாள் இரவு மிஞ்சிய சோற்றை எடுத்து நல்ல தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து விட வேண்டும். மறுநாள் சாப்பிடும் முன் சாதத்தை நன்கு பிழிந்து மோர் சேர்த்து வெங்காயம் வைத்து சாப்பிட்டால் நல்ல பயன் கிடைக்கும். நமது முன்னோர்கள் எந்தவித உற்சாக பானமும் இல்லாமல் இந்த உணவை மட்டுமே எடுத்துக்கொண்டு வயல்வெளிகளில் நாள் முழுவதும் சோர்வில்லாமல் உழைத்துள்ளனர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.